எனக்கு இப்போதான் தெரியுது எதுக்காக இங்கே இவ்வளோ கூட்டம் என்று. ஏன்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்க, வெள்ளிக்கிழமை நைட்டு. பார்ப்போம் இருங்க என்ன கூட்டம் நீங்கள். ஓ, ஏலத்துக்கு எதுவும் விட்றாங்களோ? ஓ, மொபைலு, ஐஃபோன் மொபைலை எப்படி விற்கிறானுங்க பாரு, சூப்பர். அப்பு கொஞ்சம் லேட் டைம் ஆச்சு அப்படின்னா அந்த அளவுக்கு டேஞ்சரும் கூட. ஸோ தேவையில்லாத டைம்லலாம் இங்கே சுற்றிட்டு இருக்கக்கூடாது.
ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. And this is our new room.
Welcome back G fam, how are you all and அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங், இல்லை குட் ஆஃப்டர்நூன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். So back to form. So பழையபடி வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டில் ஃபோக்கஸ் பண்ணணும்னு ஒரு மிகப்பெரிய ஒரு ஐடியா. அண்ட் இப்போது நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த லாஸ்ட்டு 1ஆம் தேதி, அதாவது இந்த மாதம் 1ஆம் தேதியிலேருந்து இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பல சுச்சுவேஷன்களை வந்து வெயிட் பண்ணி பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு. நிறைய இடத்துல வந்து கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரியும் ஆயிடுச்சு. சுச்சுவேஷனே டோட்டலாகவே நான் எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் நடந்துச்சு. நிறைய விஷயங்கள் மாறிடுச்சு. அந்த டைமில் வண்டி சவாரி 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 வேலை அப்படின்னு மட்டுமே வேலையில் ஃபுல்லாமே கான்சன்ட்ரேட் ஃபுல்லாக வேலையில் போனதால் ஏதோ ஒரு இடத்துல யூடியூப் நான் கண்டென்ட்லேயும் சரி எதுலேயுமே சரி உங்களை வந்து நான் டிசப்பாயின்மெண்ட் பண்ணிட்டேன். நிறைய பேர்த்துக்கு வந்து மறுபடியும் பழையபடி என்னடா அது இப்படி இருக்குது அப்படி இருக்குது ஒன்றும் பிடிக்கல போர் அடிக்குது ஆஹா ஓஹோன்லாம் ஆரம்பிச்சிங்க. எனக்கு நான் யோசித்து வச்சு நான் வச்சிருந்த பிளான்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓகே, ஸோ நம்மளை நம்பி இவ்வளோ பேர் பார்க்குறாங்க, நம்மளும் வீடியோ போட்டால் ஒரு 10,000 பேராவது பார்க்குறாங்களே, ஒரு 9,000 பேராவது பார்க்குறாங்களே, ஸோ பார்க்குறதுக்கு பிரயோஜனமாக சவுதியோட டீட்டெயில்ஸே நம்ம எதுவும் கொடுக்க மாட்டோம். வா வந்து பூந்துக்கு அப்படியே வருது பாடுறா நமக்குன்னு நேராக சந்திலேருந்து வர்றவன் மெதுவாக எட்டி பார்த்துட்டு வரணும், சொயின்னு உள்ளே போகிறாப்புல. சரி நம்ம கட்டின ரோடு தானே அப்படின்னு. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல மாறிடுச்சு. நானும் கண்டென்ட்டை குவாலிட்டி ஆக்கணும், கண்டென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபர்மேஷன் இருக்கணும், நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு சவுதி அரேபியாவை பற்றி தெரிஞ்சுக்கணும் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து யோசிச்சிருப்பேன். பட் ஏதோ ஒரு இடத்துல அது வந்து மிஸ் ஆகிடுச்சு. ஸோ இப்போ மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்து கண்டென்ட்லேயுமே ஃபோக்கஸ்டாக இருக்கணும், ஒர்க்லேயும் ஃபோக்கஸ்டாக இருக்கணும். அதுக்கு ஹார்ட் ஒர்க் கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். எனக்கு தெரிஞ்சு நிறைய ஹார்ட் ஒர்க் நான் பண்ணிட்டு தான் இருக்கிறேன், ஏகப்பட்ட விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். அப்படி இருந்துமே வந்து பார்த்திங்கன்னா என்னால் கரெக்டான விதத்தில் ஃபோக்கஸ் பண்ண முடியல. ஸோ இந்த வாட்டி விடக்கூடாது. ஸோ கண்டிப்பாக வந்து மறுபடியும் ஒரு கம்பேக் கொடுக்கணும். ஓ ஜஸ்ட் கலாட்டால ஒரு வீடியோ வருதா, ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபர்மேஷன் இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு நிலைமைக்கு எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நான் நம்ப வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் இறங்கி வேலை பார்த்து ஒவ்வொரு வீடியோவிலும் ஒவ்வொரு இன்ஃபர்மேஷன் நான் கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ ரெகுலர் பேசிஸில் நான் என்ன இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறது எனக்கும் தெரியல. ஏன்னா ஒரு கண்டென்ட் ஒரு நாள் இருக்கும், ஒரு நாள் இருக்காது. நம்மளும் தேடி தேடி பார்ப்போம். ஸோ கண்டிப்பாக நான் பண்ணுறேன். இனிமேல் சவுதி அரேபியா இன்ஃபர்மேஷன் நிறைய கிடைக்கும் உங்களுக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஏன்னா என்ன அப்படின்னா இந்த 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 இடத்துல இத்தனை நிமிஷத்தில் தான் நம்ம இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அப்படின்னு இல்லை. நான் வந்து நம்ம மற்ற சேனல்ஸ் மாதிரி நம்ம ஸ்கிரிப்ட் போட்டு ஒர்க் பண்ணுறது இல்லை. அதாவது ஸ்கிரிப்ட்னா ஃபேக்கான்னு சொல்ல வரல. நிறைய பேர் ஸ்கிரிப்ட் போட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இப்படி நம்ம வீடியோ கொண்டு போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. நம்மளது அப்படி கிடையாது. ஆன் the ஸ்பாட்டில் என்ன வருதோ அதுதான் நம்மளது video. Because reality is always ultimate. So reality தான் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது. ஸோ அதனால் இப்போது அதில் இப்போ ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். ஷார்ட்ஸ் ரொம்ப நாளாக போடலை, ஷார்ட்ஸில் ஃபோக்கஸ் பண்ணணும். இனிமேல் இன்ஃபர்மேஷன் நிறைய வந்து உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற அந்த ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ இனிமேல் அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன் பை ஒன்னாக நான் கொடுக்குறேன். அதுக்கு என்னோடய ஒர்க்கை நான் கொஞ்சம் குறைக்கணும் அப்படிங்கிறதால ஒரு சில விஷயங்கள் இப்போ இந்த 2-3 நாளில் நடந்திருக்கு. அது என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன் ஜி ஃபேம், ஓகேவா? ஸோ வாங்க, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோஸ்டா காஃபி காலையில் அண்ணன் போய் விட்டுட்டு வந்துருச்சு ஜான் பிரதரை. ஸோ இப்போ வந்து நான் போய் கூப்பிட போகணும். அதுக்கு முன்னாடி பிலிப்பினி ஒருத்தர் இருக்காரு, அவரை கூட்டிகிட்டு போய் அங்கே இறக்கி விடணும். இதுலேயுமே நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்கு. அதுவும் உங்களுக்கு என்னன்னு பார்த்துட்டு சொல்கிறேன். அதுக்கான ரீசனும் தெளிவான ஒரு வீடியோ நான் மேக் பண்ணி நான் போடுறேன், ஓகேங்களா? ஓவரால் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலுக்கு நேரம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபை மட்டும் தட்டி விட்டுக்கோங்க. இந்த வீட்டை பாருங்களேன். இந்த வீட்டில் நான் எப்போ இந்த பக்கம் வந்தாலும் இந்த வீட்டில் என் கண்ணு போயிட்டு தான் இருக்கும். எப்படி கட்டியிருக்காங்க பாருதா, உங்களுக்கு தெரியுதா எப்படி ஆக்சுவலாக கட்டியிருக்காங்க அப்படின்னு பாருங்களேன். சைட்லேருந்து மேலே வரைக்கும் எழும்பி போகும். எப்படின்னு ஒன்றுமே புரியல. ஆனால் வித்தியாசமாக கட்டியிருக்கிறாங்க, ஏதோ ட்ரை பண்ணியிருக்காங்க. சரி வாங்க, நிறைய இப்போ வந்து கோஸ்டா காஃபிக்கு முதல்ல போவோம். அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுறேன். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம புது ரூமுக்கு போகிறோம் ஜி ஃபேம். ஹாப்பியாக இருக்குது. வாங்க நம்ம புது ரூமுக்கு போகலாம். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக நம்ம ஜான் பிரதரை இறக்கி விட்டாச்சு. ஸோ ஜானுங்கிறது ஜான் பிரதர். ஆமாம். ஸோ நான் ஜான் பிரதரை வந்து இவ்வளோ நாளாக கிறிஸ்டின்னு நினச்சிட்டேன். ஏன்னா அவர் ஜான் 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 பாஷான்னு நினைக்கிறேன். ஸோ ஜான் ஜான்னு சொன்னாரா? ஸோ ஓகே கிறிஸ்டின் அப்படின்னு நினச்சிட்டேன். பொதுவாக முஸ்லீமில் அந்த ஜான் அப்படிங்கிறது வராதுல்ல, ரொம்ப ரேர் தான். அதே இப்போ ஆக்சுவலாக இருக்கும். பார்த்துருக்கீங்களா? ஒரு சில பேர் வந்து எல்லா ரிலீஜன்லேயும் மேட்ச் ஆகும். அந்த மாதிரி தான். இப்போ எங்கள் அம்மா பேர் சம்சாத் பேகம். பாம்பேல எல்லாம் சம்சாத்னு கூப்பிடுவாங்க, ஒரு சில பேர் மல்லிகான்னு கூப்பிடுவாங்க. தமிழ்நாட்டில் வந்தீங்கன்னா பக்காவாகவே எல்லாருமே மல்லிகா மல்லிகா தான் சொல்லுவாங்க. மல்லிகா மௌனானின்னு, மல்லிகா மௌனானின்னு அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி இப்போ இந்த மல்லிகான்ற நேம் வந்து ஹிந்துஸ்லேயும் வரும், கிறிஸ்டின்ஸ்லேயும் வரும், முஸ்லீம்ஸ்லேயும் வருது. ஸோ அந்த மாதிரி தான் உங்களோட நேம் அந்த மாதிரி. ப்ரோ என்னோட நேம் 3 ரிலீஜன்லேயும் மேட்ச் ஆகும் ப்ரோ, எல்லாத்துலேயுமே வைப்பாங்க அப்படின்னா உங்களோட நேம் என்னவா இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சும்மாவும் உங்கள் நேம் என்னன்னு சொல்லி உங்களோட ரியல் நேமு, உங்கள் real name and pet name, ஃப்ரெண்ட்ஸுங்க என்ன கூப்பிடுவாங்க, வீட்டில் என்ன கூப்பிடுவாங்கன்றத பண்ணுங்கள். நேம்லேயே பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் சிக்கும். பார்ப்போமே யார் யாருக்கு என்னென்ன பேர்லாம் வச்சுருக்காங்கன்னு செக் பண்ணுவோம். இப்போ நம்மள வந்து பார்த்திங்கன்னா என்ன வந்து வீட்டில் சுல்தான்னு கூப்பிடுவாங்க, மும்பையில் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா லாலான்னு கூப்பிடுவாங்க. ஸோ இப்போ நீங்கள் என்னன்னு சொல்லி சொல்லுங்கள், ஓகேவா?
So let's try. So வாங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜான் பிரதரை இறக்கி விட்டாச்சு. இன்றைக்கி எந்த டெலிவரி இல்லை. ஸோ டெலிவரி வந்து கிடச்சிச்சு. ஒரு சில விஷயங்களால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் கேன்சல் பண்ணியிருக்கேன். அதுவும் ஏன்றது இந்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். அது அப்படின்னு இப்பயே சொல்லிடுறேன். ஃபைன் வந்துருச்சு ஜிஃபேமே, ஃபைன் வந்துருச்சு. எனக்கு கடுப்பு ஆகுது. எதுக்கு ஃபைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, வண்டிக்கு வந்து எஃப்சி இல்லைன்னு சொல்லி ஃபைன் அடிச்சிட்டாங்க. அதுவே எனக்கு இப்போ தான் தெரியுது. எஃப்சி எப்போ முடிஞ்சிச்சுன்னு எனக்கு தெரியலை. ஸோ கரெக்டாக 113 ரியால், 113 ரியால் வந்து பார்த்திங்கன்னா அடிச்சிருக்காங்க. அதாவது ஒரு 2500 வரும். ஆமாம், 2500 ரியால் வருது. 2500 ரியால் 2600 ரூபா வருதுங்க. நம்மளுக்கு வந்து ஃபைன் அடிச்சிட்டாங்க. இங்கே பாருங்களேன், மெசேஜெல்லாம் வந்திருக்கு. ஏன்னா கொஞ்சம் பேர் நம்ப மாட்டீங்க டக்குன்னு. இங்கே பாருங்கள், கஃபீலுக்கு கூட எடுத்து அனுப்பியிருக்கேன். பட் நம்ம டைரக்ட் மெசேஜே போவோமே, மரூர் அப்படின்னு சொல்லிட்டு மரூர்லேருந்து இங்கே பாருங்கள், எல்லாமே எனக்கு வச்சு அடிச்சிட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியல. இப்போ கடுப்பாக இருக்குது. இந்த ஃபைனை நான் வந்து இப்போ நான் கட்டி கிளியர் பண்ணணும். அடுத்தது வந்து சவாரி இஷ்யூ, சவாரி சம்மந்தப்பட்ட ஒரு சில விஷயங்கள். இப்போ காஃபி ஷாப்லாம் போயிட்டுருக்கேன்ல, இதுலேயும் நமக்கு வந்து ஒரு சில இஷ்யூ வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஹெல்த் இஷ்யூஸ், அப்புறம் நம்ம சேனல் இஷ்யூ இப்படின்னு சொல்லி எல்லாமே இஷ்யூவில் போயிட்டுருக்கு. அதுக்காக என்னடா இப்படியா அப்படியான்னு கேட்டால் அப்போல்லாம் எதுவுமே இல்லை, எல்லாத்தையுமே சமாளித்து ஓட்டிகிட்டு தான் இருக்கேன். லெட்ஸ் என்ன தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போமே. ஸோ இப்போதைக்கு நான் வந்து கிளம்பி போயிட்டு இருக்கேன். வாங்க போவோம். வண்டிலையும் கொஞ்சம் இஷ்யூ. இப்போ எஃப்சி எப்படியாவது பார்த்தாகணும். எஃப்சி பாஸ் ஆகிடுமா இல்லைன்னு சொல்லி தெரியல. ஏன்டா இப்படி சொல்கிற, வண்டியெல்லாம் கண்டிஷனாக தானே இருக்குது, இதில் என்ன இருக்குது, எஃப்சி பாஸ் ஆகிடும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது உங்களுக்கு நான் போக போக சொல்கிறேன். என்ன எந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சில்லி விஷயத்துக்கு கூட எஃப்சி வந்து கேன்சல் பண்ணுவாங்க. சரி வாங்க, நேராக வீட்டுக்கு போகலாம்.
ஸோ ஜிஃபேமே பக்காவான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகிய மாலை.
எங்கடா என் வண்டியை காணோம்? இங்கே தானே நிறுத்தினேன் கைஸ். ஆப் அடிச்சுக்கிச்சுன்னு நினைக்கிறேன். இங்கே தானே நிறுத்தினேன் கைஸ். ஓ, அந்த பக்கம் போயிடுச்சு வண்டி. யார் நிறுத்தினா அந்தாண்ட? என்னடா ஆச்சரியமா இருக்கு. ஜிஃபேம் சரிங்களேன், இந்தாண்ட வந்திருக்கோம். அண்ணன் எதோ எடுத்தாரா என் வண்டியை? நான் அங்கே தான் மதியம் வந்து நிறுத்தினேன். ஸோ நிறுத்திட்டு தான் நான் நடந்து வந்தேன். பட் எங்கே எப்படி வந்து வண்டி நிப்பாட்டினீங்க? கொஞ்ச நேரத்தில் எனக்கு பகீர்னு தூக்கி போட்டுருச்சு. ஐயோ திருடிட்டானுங்களா வண்டி அப்படின்னு. ஏன்னா இங்கே அதுவுமே நடக்கும். சவுதி அரேபியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ஆட்டையை போட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ரெகுலராக வச்சு ஓட்ட மாட்டாங்க. வந்துட்டு வண்டியை தூக்கிட்டு ஜே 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 ஜேன்னு வச்சு ஆட்டம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை வந்து இந்த இது பண்ணுவாங்க. சாரி கைஸ், வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபோன் வந்து விட்டதோ அதனால தான். ஸோ இப்போ எங்கடா போகிறோம் அப்படின்னா, ஒரே ஒரு க்ரீம் டெலிவரி மட்டும் இருக்குது. ஸோ அந்த டெலிவரி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பண்ணிட்டு வந்துடலாம். ஏன்னா ஹாஃப் டேங்க் தான் இருக்குது. ஸோ இந்த டெலிவரியை பண்ணிவிட்டு அந்த காசில் வந்து பெட்ரோல் போட்டு டேங்க் ஃபில் பண்ணிக்கலாம்.
இன்னொரு டெலிவரி கொடுத்துருக்காங்க, பட் ஸ்டாக் என்கிட்ட இல்லை. ஸ்டில் நம்ம போய் ஸ்டாக் வந்து வாங்கி ஆகணும். ஸோ அதனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, போயிட்டு ஒரே ஒரு டெலிவரி மட்டும் முடிச்சுட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா. என்னடா என்னமோ உளறான் அப்படின்ற மாதிரி நினச்சிக்காதீங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பயணத்தின் போது நம்ம ஓதக்கூடிய ஒரு துவா. ஸோ சேஃப்டியாக போயிட்டு சேஃப்டியாக வரணும் அப்படின்றது, வண்டிக்கான சேஃப்டி, நமக்கும் சேஃப்டி. ஸோ இப்போ வந்து நேராக போவோம். வண்டி யார் இங்கே நிறுத்தினான்னு தெரியல கைஸ். அண்ணன் தான் வந்து பார்த்திங்கன்னா நிறுத்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இப்போ அடுத்த ஸ்டெப் என்னன்னு சொல்லிடுறேன். இப்போ நம்ம நேரம் போகிறோம். ஒரே ஒரு க்ரீம் டெலிவரி பண்ண வேண்டியிருக்கு. அந்த க்ரீம் வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 30 ரியால் அதில் நமக்கு கிடைக்கும். அப்படியே அந்த 30 ரியாலுக்கு ஃபுல்லாக பெட்ரோல் போட்டுக்கலாம். பெட்ரோல் போட்டு முடிச்சுட்டு நானும் ரூமுக்கு வந்து என்னோடய ஜாமான்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா தூக்கணும். ஸோ என்னோடய ஜாமான்லாம் எடுத்துகிட்டு நைட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பத்தாவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுவோம் புது ரூமுக்கு. நம்ம ஜேஃபேமுடைய ரூம் தான், அவங்க வந்து பில்டிங்கில் தான் நம்ம இருக்க போகிறோம். ஸோ வாங்க போயிட்டு உங்களுக்கு ரூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த வீடியோவில் தான் காட்டுவேன். நானே இந்த வீடியோவில் ஃபைன் வந்துருச்சுன்னு காண்டில் இருக்கேன். 113 ரியால் வந்து ஃபைன் போட்டிருக்காங்க. அதை நான் கட்டி ஆகணும். அதில் காட்டுது வித்தின் 15 டேஸாக சம்திங் என்னமோ காட்டுச்சுன்னு நினைக்கிறேன். நான் கவனிக்கல சரியா. அது கட்டி ஆகணும், உடனடியாக எஃப்சி பார்த்தாகணும். எஃப்சி பார்க்காம மறுபடியும் கேமராவோ இல்லை எதுலையாவது ஃபைன் அது எதில் வந்துச்சுன்னு தெரியல, அதுலேருந்து வந்துச்சு அப்படின்னா மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை, ஃபைன் வந்து டபுள் ஆகும். உனக்கு ஒரு தடவை போட்டோம் நீ திருந்தலை, நீ என்னடி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இன்னொரு வாட்டி ஃபைனை போட்டு விட்டாங்கன்னா சொல்லி முடிஞ்சிடும், டபுள் ஆகிடும். ஸோ வண்டிக்கு எஃப்சி என்ன ஏதுன்னு பார்க்கணும். ஓனர்கிட்ட சொல்லியிருக்கேன், நீ எனக்கு செக் பண்ணிட்டு சொல்லு இதோட சிஸ்டம் எப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். நீ இந்த ஃபைனுக்கு வந்து அப்ஷர் ஆவா அப்ளிகேஷனில் நீ வந்து இது போடு, அகெயின்ஸ்டாக நீ மறுபடியும் போடு, எதுக்கு போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிறான். நான் சொன்னேன் அவங்க எஃப்சிக்கு இல்லைன்னு சொல்லி தானே ஃபைன் போட்டிருக்காங்க, முதல்ல செக் பண்ணிட்டு சொல்லு உண்மையிலே எஃப்சி இருக்கா இல்லை தப்பாக வந்திருக்கான்னு தெரிஞ்சால், தப்பாக வந்திருக்குன்னு தெரிஞ்சால் நம்ம ஏதாவது பண்ணலாம். அதே மாதிரி எஃப்சிக்கு வந்து ட்ரை பண்ணேன், அதில் அந்த அந்த பெனால்ட்டிக்கு பக்கத்தில் டிஸ்பியூட் ஆப்ஷன் இருக்கும், டிஸ்பியூட் பண்ணலாம். இது வந்து not eligible for dispute அப்படின்னு சொல்லிட்டு வேறு வருது. ஸோ கம்பல்சரி பண்ணி தான் ஆகணும். Because இது வந்து ரொம்ப பெரிய அமௌண்ட்டு கிடையாது, ஒரு 500 ரியாலோ 1000 ரியாலோ அப்படி கிடையாது. ஸோ ஒரு 113 ரியால் தானே அப்படின்றதால அப்படி இருக்குது. குட்டி தூக்கத்துக்கு அப்புறம் தான் இப்போ நம்ம கிளம்புறோம். Let's go. குடு குடுன்னு இப்போ நம்ம நேராக வந்து பார்த்தீங்கன்னா போவோம். போயிட்டு நம்மளோட டெலிவரியை பண்ணிட்டு வரலாம் ஜிஃபேன்.
ஓகே ஜி ஃபேன், ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்தாச்சு.
ஐயோ கேமரா நான் பேசிகிட்டே வந்தேங்க. இந்த சர்வீஸ் ரோட்டுக்கு முன்னாடியே நான் பேசிட்டு வந்தேன். கேமரா ரெக்கார்ட் அவ்வளோ போல் இருக்குது. ஸோ வேறு வழி இல்லை, வாங்க போகலாம். ஸோ இப்போ அழகாக போகிறோம், போயிட்டு வாங்குவோம். ஏன்னா ஸ்டாக் வந்து காலி. இந்த பாருங்க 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 பாருங்க, கேமரா வச்சுருக்காங்க பாருங்க, எவ்வளோ டேஞ்சர் இதெல்லாம். பட்டக் பட்டக் பட்டக்குன்னு அப்படியே அடிக்கும். இது வந்து ஸ்பீடு கேமரா. ஸோ என்ன பண்ணுறது ஒன்றும் புரியல. இதை பண்ணிவிட்டு போகணும் புது ரூமுக்கு போயிட்டு நம்மளோட ஜாமான் வந்து பார்த்திங்கன்னா ஷிஃப்ட் பண்ணணும். கொண்டு போய் ஜாமான் அங்கே வச்சுட்டு நைட்டு இன்னும் காஸ்டா காஃபிக்காரங்க இருக்காங்க, அவங்கள கொண்டு போய் இன்னும் ஒரு ஆள் மட்டும் இருக்கார், அவரை கொண்டு போய் நைட்டு கொண்டு வந்து விட்டோம்னா இன்றைக்கி இருக்கிறது டன் ஆகிடும். அப்புறம் நாளைக்கு மறுபடியும் அகெயின் ஸ்டார்ட் ஆகும். நம்மளும் இப்போ போயிட்டு நம்ம ஜாமான் அங்கே என்னன்னு சொல்லி பார்த்துட்டு ரூமை கொஞ்சம் க்ளீன் பண்ணி அங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் ஓடி வந்துடுவோம். அப்புறம் உங்களுக்கு நான் ரூமு ரூம் டூர் வந்து பார்த்திங்கன்னா நான் போடுறேன். ஆக்சுவலாக இந்த வாட்டி நம்ம போகிறது ரூம் கிடையாது, ஒரு வீடு. ஸோ வீட்லேயே குடியேற போகிறோம். அது என்னன்னு சொல்லி காட்டுறோம் உங்களுக்கு. ஆனால் நம்ம பே பண்ண போகிறது ரூமுக்கு மட்டும்தான், மொத்த வீட்டுக்கும் கிடையாது. ஏன்னா நம்ம ரூமுக்கு காசை கொடுத்துட்டு மொத்த வீட்டையும் நான் ஆண்டுக்குவேன்னு சொல்லி ஜாலியாலாம் ஆண்டுக்க முடியாது. எந்த ஒரு இடத்துலையுமே நம்ம வந்து அதாவது ஒரு இடத்துல நம்ம வாடகைக்கு போகிறோம் அப்படின்னா நமக்குன்னு எந்த அளவுக்கு அளவு இருக்கோ அந்த அலௌடு இருக்கோ அதை மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். ரொம்ப ஓவர் அட்வான்டேஜும் எடுத்துக்கக்கூடாதுன்ற விஷயத்தில் நான் எப்பயுமே கொஞ்சம் கரெக்டாக இருப்பேன். அதனால் ஓவர் அட்வான்டேஜும் எடுத்துக்கக்கூடாது. ஓகேவா? போய் பார்ப்போம் வாங்க என்ன இதுன்னு சொல்லிட்டு. வண்டி வந்து பார்த்திங்கன்னா அங்கே நம்ம பார்க் பண்ணிட்டோம். இப்போ அழகாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்ப்யூட்டர் மார்க்கெட்டிங், இந்த கம்ப்யூட்டர் மார்க்கெட்டிங்கன்றேன், இந்த கம்ப்யூட்டர் மார்க்கெட் கிட்ட தான் நமக்கு ஆர்டர் வந்திருக்கு. ஸோ அதனால் அதை கொடுப்பதற்காக நம்ம இப்போ சென்று கொண்டிருக்கிறோம். போய்ட்டு இங்கே கொடுத்துட்டு வருவோம். இது ஒலையாவோட main street, Olaya main street இது. ஸோ இங்கே தான் நம்ம இப்போ புது ரூமுக்கு போக போகிறோம். ஜிஃபேம் சரி புது ரூமுக்குன்ற நான் வேறு அந்த டெலிவரி பண்ண போகிறோம். வாங்க போய் டெலிவரி பண்ணிட்டு வரலாம். நான் இந்த மாதிரி கிராஸ் பண்ணுற இடத்துல கிராஸ் பண்ணதே இல்லை. ஸோ இதை வந்து அமுக்குவோமா? அமுக்கிட்டேன். ப்ளீஸ் வெயிட்னு வருது. ஃபஸ்ட்டு டைம் நான் இதை ஆப்ரேட் பண்ணுறேன். நம்மளை அங்கே நில்லுங்குது பாருங்க, கை காமிக்குது. ஓகே, let's see என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நம்ம கிராஸ் பண்ணுறதுக்காக நிற்கிறோம். அட போ சொல்லிடுச்சுப்பா, தைரியமாக நம்ம போகலாம். டிங் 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 டோ. டேய் என்னடா இத்தோட நிறுத்திட்டீங்க, இதுக்கப்புறம் நான் எங்கடா கிராஸ் பண்ணுறது? ஓ நடந்து இப்பதான் போகணுமோ? அட பாவீங்களா, இங்க இருந்து கிராஸ் பண்ணிட்டு நான் கூட நினைச்சேன் அந்த பக்கம் நம்ம போகணுமாச்சே. என்னடா இது? ஓகே நல்லா இருக்கு. நான் கூட இது பட்டன்னு நினைச்சேன், டச்சுங்க இது. ஆக்சுவலாக அங்கே பாருங்களேன், இது வந்து டச்சு. அப்படியே சிம்பிளாக அப்படி டச் பண்ணோம்னா ஏதாவது. எனிவே ஸோ வாங்க, இந்த பக்கம் தான் ரோடு இல்லையே, சாரி வண்டி இல்லையே, அப்படியே அழகாக போயிடுவோம். இப்போ அவங்களுக்கு வந்து இது சிக்னல் போட்டாங்க, தாராளமாக போகலாம்.
வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி முடிச்சாச்சு, பெட்ரோல் போடுறதுக்கு வந்தாச்சு. இந்த பக்கம் ட்ராக்ஷன் கண்ட்ரோல் லைட்டும் எரிஞ்சாச்சு.
ஸ்டேரிங் வளைக்கும் போது அப்படி ஒரு ஸ்டக் ஆச்சு, அப்படி எரிஞ்சிருச்சு. இப்போ வண்டி ஆஃப் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணோம்னா மறுபடியும் சரியாயிடும் மேபி. என்னப்பா தலைவன் போட்டானா இல்லை ஏறுதா இல்லையா? 22 ரியாலுக்கு ஏறிடுச்சு, இங்கே இன்னும் ஒரு கூட இல்லை. 30 ரியாலுக்கு போட சொல்லியிருந்தேன் பாருங்க, 28 ரியாலுக்கு ஏறிடுச்சு ஃபைனலாக. 13 லிட்டரா அவ்வளோதான் வரும். இல்லை இல்லை 14 லிட்டர் வந்துடணும் எனக்கு தெரிஞ்சு. 14 லிட்டர் 14 லிட்டர் 14 லிட்டர் என்ன வராது போல இருக்குதே. ஏ வராது போல இருக்குதே. 13 14 ஆயிடுப்பா, 14 ஆயிடு ஆகாது. 13.36 தான் ஆயிருக்கு. பெட்ரோலும் இவ்வளோ தான் வந்திருக்கு. என்னடா இது, 2 பாயிண்ட் தான் ஏறி இருக்கு 30 ரியாலுக்கு. சரி எனிவே கிளம்பலாம் வாங்க. பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஜாமான் எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே பேக் பண்ணி வச்சுருக்கோம். இங்கே கம்ப்யூட்ரு, இங்கே இது, அப்புறம் இதில் துணி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இது இதில் பேக் பண்ணுமோ பக்காவாக பேக் பண்ணியாச்சு. இன்னும் வந்து பெட்டுக்கான ஜாமான். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தூக்கிட்டு குடுகுடுன்னு நம்ம இப்போ வந்து புது ரூமுக்கு போக போகிறோம். ஸோ வாங்க, நாளையிலேருந்து ஒரு புது ரூம்லேருந்து ஒரு புது உதயம். வெள்ளிக்கிழமை அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வீடு காலி பண்ணிட்டு புது வீட்டுக்கு நம்ம குடி போகிறோம். Let's go. அந்த ரூமுக்கு போயிட்டு ஃபுல்லாக செட் ஆகிட்டு செட்டில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு இந்த புது வீட்டோட டூர் பார்க்கலாம். ஓகேவா? இப்போதைக்கு இதுதான். Let's go ஜிஃபேம், நேரம் போகலாம். ஸோ ஃபைனலி ரூமுக்கு பாய் பாய் சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஆல் திங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்தாச்சு. இப்போ வந்து இங்கேருந்து நம்ம அண்ணனோட சாரி புது வீட்டுக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறோம். ஸோ வாங்க, ட்ரான்ஸ்ஃபர்னால் இப்போ உடனே குழப்பிடாதீங்க. ஜாப் ட்ரான்ஸ்ஃபர்னு பாதி பேர் நினச்சிருவீங்க. ஏன் ப்ரோ அந்த வேலை நல்லா தான் நினச்சிருப்பீங்க. ரூம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடலாம். Let's go. அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். சரி வாங்க ப்ரோ, டேரெக்டாக வீட்டு லொக்கேஷனுக்கே வந்துருங்க அப்படின்ட்டாங்க. ஸோ இப்போ நேராக வீட்டு லொக்கேஷன் போயிட்டு மொத்த ஜாமானும் தூக்கி வீட்டுக்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன் ஜிஃபேம்.
ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செட்டப் பண்ணிட்டேன். செட்டப் பண்ணிவிட்டு இப்போ எங்கடா போயிட்டுருக்கேன் அப்படின்னா, ஒரு ஆளுக்கு இங்கே வந்து நான் முக்கியமான விஷய வேலையாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போயிட்டுருக்கேன். ஸோ ஆக்சுவலாக காசு அவருக்கு கொடுக்குறது இருக்குது. ஸோ அந்த பேமெண்ட் அப்படியே கொடுத்துட்டு டிஃபன் ஏதாச்சும் ஹோட்டலில் இருந்துச்சு அப்படின்னா சாப்பிட்டுட்டு, குளிக்கிறதுக்கு சோப்பு லேது. ஸோ அந்த சோப்பு வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு பல்லு விளக்குற பேஸ்ட் ஒன்று வாங்கணும். ஸோ அதை ஒன்று வாங்கிட்டு அப்படின்னா வேலை முடிஞ்சிடும். ஸோ நான் ரூமுக்கு போகிறேன். அடுத்த வீடியோவில் என்னடா அடுத்த வீடியோன்ட்டா முடிக்க போகிறானா அப்படின்னு கேட்டால், எஸ் ஆஃப்கோர்ஸ்லி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ முடிக்க போகிறேன். Because நாளைக்கு நம்ம ரூம் டூர் பார்க்கலாம். ஒரே வீடியோவில் எல்லாத்தையும் காமிச்சிட்டேன்னா எனக்கு என்ன லாபம்? ஏதாவது ஒரு சின்ன ரெவன்யூ வேணும்லே, அதனால தான். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேராக போகிறோம். ஏன்னா இருட்டாக இருக்கேன், மூஞ்சி தெரியாது. நான் காசை கொடுத்துட்டு ஹோட்டலில் போய் சாப்பிடுவோம் வாங்க. வீடியோ இப்போ எண்ட் பண்ண தேவையில்ல, நைட் எண்ட் பண்ணிக்கிறேன். ரூமுக்கு வந்தே எண்ட் பண்ணுறேன், போதுமா? ரூமுடைய கொஞ்சோண்டு பாகத்தை உங்களுக்கு நான் காட்டுறேன். அதுக்கப்புறம் நம்ம மற்றதை எண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அவங்க வந்தாங்க, ரூம் ஓனர் வந்தார், பார்த்தாரு, பேசினார், ஃபன் பண்ணி முடிச்சுட்டு இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிளம்புறோம். ஸோ வாங்க ஜி ஃபேம் போகலாம். வண்டியை கொண்டு போய் இப்போ நம்ம இங்கே எங்கேயாவது பார்க்கிங்கு நான் தேடி போட்டாகணும். ஸோ பார்க்கிங் தேடி போட்டுட்டு அந்தாண்ட பக்கம் அப்படியே நான் நடந்து போயிடுவேன் ஜி ஃபேம். ஸோ வாங்க இப்போது டக்கு டக்குன்னு போயிட்டு நம்ம காசு கொடுத்துட்டு வந்துடலாம் ஜி ஃபேம். பார்க்கிங் கிடைக்கிறது தான் பெரிய விஷயம் இப்போது. ஸோ அந்த பார்க்கிங்கை எப்படியாவது தேடி போடணும். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் எனக்கு பார்க்கிங் இங்கேயே கிடைக்கும்னு எதிர்பார்க்கல. அப்படியே ஒரு யூட்டன் போட்ட மாதிரி யூட்டன் போட்டு நிப்பாட்டிட்டேன். Let's go. வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா பார்க் பண்ணியாச்சு. ஸோ வாங்க ஜிஃபேம், போயிட்டு காசு கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு வரேன். சாப்பிட்டுட்டு நம்ம அடுத்த கட்ட வேலையில் ஈடுபடுவோம். ரூமையும் காட்டுறேன். டா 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 ஜாலியாக இருக்கு பாருங்க. இந்த பக்கம் வந்தோடனே நம்ம ஊர் மாதிரி கல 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 கலன்னு எல்லா ஆளுங்கெல்லாம் ஃபன் பண்ணிக்கிட்டு, ஹாஸ்பிட்டலு, ஃபார்மசி, ஹோட்டலு, என்னது hot and cool, Sun City market எல்லாம் இருக்குது ஜிஃபேம். வாங்கோ போகலாம். ஏகப்பட்ட ஹோட்டல், இங்கே பஞ்சமே கிடையாது நமக்கு. போய் காசை கொடுத்துட்டு வருவோம் வாங்க. இப்போ இனிமேல் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இனி வேறு லெவலில் இருக்கும் வீடியோ. ஃபன் பண்ணாமல் பாருங்கள், சாரி டென்ஷன் ஆகாமல் பாருங்கள்.
இப்போ தான் தெரியுது எதுக்காக இங்கே இவ்வளோ கூட்டம் என்று. இப்போ தான் எனக்கு தெரியுது எதுக்கு ஏன் இவ்வளோ கூட்டம்னு. ஏன்னா இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்க, வெள்ளிக்கிழமை நைட்டு குழந்தைங்களுக்கு தேவையான பொம்மையிலேருந்து எல்லாம் ஓடுதே. இங்கே என்னடா இவ்வளோ கூட்டம்? ஏஸ் பார்ப்போம் இருங்க, என்ன கூட்டம் நீங்கள்? ஓ ஏலத்துக்கு எதுவும் விட்றாங்களோ? ஓ மொபைலு, ஐஃபோன் மொபைலை எப்படி விற்கிறானுங்க பாரு. சூப்பர் அப்பு, ஐஃபோன் ஏலத்துக்கு போகிறது.
பின்னாடி வந்து ஒரு தெரிகிற ஒரு கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா? ஐஃபோனை ஏலத்துக்கு விட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ஃபன் கண்டென்ட் இனிமேல் அடிக்கடி வரும். மறக்காம இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஜிஃபேமே.
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போலி ஐஃபோன். நான் 430 ரியாலுக்கு எவனோ ஒருத்தன் டன் பண்ணியிருக்கான். பாவம், ஐயோ பாவம். இந்த இடத்துல நீ அதான் டூப்ளிகேட்னு தெரியுதுலடா, அவனை காப்பாற்ற வேண்டியதுன்னு சொல்லுவீங்க. அந்த இடத்துல மட்டும் அவனுக்கு சொன்னேன், நான் தான் சொன்னேன்னு கண்டுபிடிச்சேன்னா போட்டு குமுறு குமுறு குமுறிடுவாங்க. அதெல்லாம் மோசமான ஏரியா. நம்ம ஊர் மாதிரி இருக்கா? அந்த அட்மாஸ்பியரை என்ஜாய் பண்ணிக்கலாம், கிடைக்கிறத வாங்கி சாப்பிட்டு ஃபன் பண்ணிக்கலாம், எல்லா பொருளும் பக்கத்துலேயே கிடைக்கும். ஆனால் ஒன்ஸே யாரையும் காப்பாற்ற போகிறேன்ட்டுலாம் இங்கே வந்து போய் தலையை முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு வந்தோம், அவ்வளோதான். நம்மளை வச்சு முந்த வச்சுருவாங்க, அவ்வளோதான். அது புரிஞ்சவங்களும் புரிஞ்சிருக்கும். ஓகேவா? வாங்க, கமர்ஷியல் பில்டிங்கிட்ட வந்துட்டோம், கிளம்புவோம் இப்போ நம்ம.
பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக சாப்பிட்டாச்சு. ஸோ சாப்பிட்டுட்டு நறுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ
கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். தண்ணி பாட்டில் ஒன்று எடுத்து வச்சு. நான் கேமரா கிளியராகவே இல்லை,
இப்போ கிளியராக இருக்குது. சாரி ஜிஃபாம், துடைக்காமல் விட்டுட்டேன். ஸோ ஆர்டி ஹோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா போய்ட்டு ஒரு தோசை ஒன்று வாங்கி அடிச்சுட்டு இப்போ கிளம்பி போயிட்டுருக்கோம்.
ஸோ நேராக வண்டி எடுப்போம். 11 மணிக்கு அங்கே வேறு போகணும். புது பிளேஸ்க்கு வந்தாச்சு. சூப்பராக இருக்கா? நைட்டில் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பார்த்தா நைட்டில் இருந்து நம்ம இன்னும் எக்ஸ்ப்ளோர் பண்ணலை. எந்த அளவுக்கு நைட்டில் பார்த்தா அழகாகவும் தெரியுதோ, இன்னும் கொஞ்சம் நல்லா இருட்டாயிடுச்சு அப்படின்னா, கொஞ்சம் லேட் டைம் ஆச்சு அப்படின்னா அந்த அளவுக்கு டேஞ்சரும் கூட. ஸோ தேவையில்லாத டைம்லலாம் இங்கே சுற்றிட்டு இருக்கக்கூடாது. குறிப்பாக தனியாக சுற்றக்கூடாது. ஒரு 3-4 பேர் கேங்காக இருக்கணும்னா பிரச்சனை இல்லை. தனியாக இருந்தோம் அப்படின்னா இங்கே வந்து வழிப்பறி போன்ற அசால்ட் ஆர்முகங்கள்லாம் நிறைய இருப்பாங்க. ஸோ அதனால் உஷாராக இருக்கணும் பார்த்து. நிறைய மார்க்கெட்டு, மொபைலு, பர்ஃப்யூம், அது இதுன்னு இங்கே வந்தாலும் ஒரு நல்ல ஃபீல். ஸோ இந்த மாதிரி இடத்துல ஒரு ரூம் கிடச்சதுக்கு எனக்கு சந்தோஷம். சரி வாங்க, நேராக இப்போ போய்ட்டு நம்ம வண்டி அங்கே பார்க் பண்ணியிருக்கேன், எடுத்துன்னு கிளம்பலாம்.
ஜிஃபேம் பெரிய தலைவலி ஆகிப்போச்சு. மறந்துட்டேங்க, மறந்துட்டேன், மறந்து விட்டேன், மறந்து விட்டேன். என்னடா மறந்து கேட்குறீங்களா? ஆர்டி ஹோட்டலில் போய் சாப்பிட்டேன். பேஸ்ட்டு, குளிக்கிற சோப்பு, ப்ரெஷ்ஷு எல்லாம் வாங்கியிருந்தேன். அதை மறந்து அங்கேயே வச்சுட்டு வந்துட்டாங்களா பாவி. அந்தாண்ட மறுபடியும் கிராஸ் பண்ணி போகணுங்க. என்னடா இது, பத்தாக்கு வந்த மொதல் நாளே நமக்கு ரிவர்ஸில் அடிக்குது. சரி பார்த்துக்கலாம் வாங்க, நேராக போவோம்.
பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு. ஸோ இந்த பையன் தான் விட்டுட்டு வந்துட்டேன். இப்போ மறுபடியும் அதே இடத்துலேருந்து ரோடை கிராஸ் பண்ணி மறுபடியும் போகிறோம். ரோடெல்லாம் கிராஸ் பண்ணும்போது பார்த்து பண்ணணும். நிறைய நண்பர்கள் ரொம்ப சின்னப்பட்டதுக்கப்புறம் எப்படியாவது ஊருக்கு போயிடணுண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணும்போது பத்தாவுக்கு வருவாங்க. நேராக அந்த பாலத்துக்கு கீழே வந்து உட்காந்துக்குவாங்க. போலீஸ்காரன் நம்மளை பிடிச்சா அவனே கொண்டு போய் விட்டுருவான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில். பட் சில டைம் வருவான் போலீஸ்காரன், போங்கடா நீங்கள் வேற கொத்து கொத்தாக உட்காந்துருக்கீங்க, உங்களை கூட்டு போய் கூட்டு போய் ஜெயில் தான் ஃபுல்லாகிடுச்சு, சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்கவே மாட்டான். ஆனால் மேக்ஸிமம் இதுதான் தங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் தேடக்கூடிய ஒரு இடமா இருக்கும். எனிவே, ஸோ ரோடு அந்த பக்கம் கிராஸ் பண்ணணும். இந்த நேரத்தை பார்த்து இவ்வளோ வண்டி வருது. ஆ சூப்பர்ப்பா, ஓகே அப்பு வந்தாச்சு. ஸோ வாங்க இப்போ ரோட்டுக்கு அந்தாண்ட இப்போ மறுபடியும் கிராஸ் பண்ணோம். இதுதான் பத்தாவோட மெயின் பாலம். பாலத்துக்கு கீழே பிரிகிற 4 ரோடு அங்கே இருக்குது. எனிவே போய்ட்டு ஜாமான் வண்டியில் வச்சுட்டு கோஸ்டா காஃபி கூப்பிட போகணும். Let's go ஜிஃபேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோஸ்டா காஃபியில் வந்து இப்போ வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். தலைவர் இன்னும் வெளியே வரல. ஸோ வந்தாருன்னு வச்சிங்களேன், இப்போ அவங்கள கூட்டிகிட்டு அப்படியே குடு குடுன்னு நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். Because இப்போ நம்ம புது வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆனதால் நம்ம கொஞ்சம் தூரம் எக்ஸ்ட்ரா ட்ராவல் பண்ணணும். என் வீட்டுக்கும் அந்த வீடு எங்கே இப்போ அண்ணனோட ரூம் போகிறதுக்கும் நம்ம இப்போ புது ரூமுக்கு போகிறதுக்குமே சேம் டிஸ்டன்ஸ் தான். பட் வந்து அதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம போகிற ரோடு வந்து நல்லா ஃப்ரீயாக இருக்கும். பட் இப்போ புது ரூமுக்கு போகிற ரூட் வந்து பார்த்திங்கன்னா டிராஃபிக்காக இருக்கும், கொஞ்சம் சந்து சந்தாக உள்ளே பூந்து போகிற மாதிரி இருக்கும். இது வந்து அண்ணன் ரூமுக்கு வந்துட்டு மெயின் ரோட்லேயே சர் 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 சர்னு ட்ராவல் பண்ணி போயிடலாம். ஸோ இதுதான் டிஃப்ரெண்ட்டு. ஸோ சந்து சந்தாக பூந்து போகிறதால கண்டிப்பாக வண்டியோட ஸ்பீடு வந்து கம்மியாகும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மெதுவாக தான் போய் ஆகணும், கரெக்டாக? எஸ், அதுதான். ஸோ இப்போ வாங்க அடுத்த கட்ட வேலையில் ஈடுபடுவோம். ஐயோ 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 ஐயோ, தூக்கம் வருகிறது. வாங்க தலைவரை போகலாம்.
பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மணி இப்போ வந்து ஒரு நிமிஷம் எவ்வளோ ஆகுது? அச்சோ, ராங் ரூட்டில் போய் நின்றுட்டேனே. அந்த பக்கமாக யாராவது வந்துட்டாங்கன்னா இதாகிடும். ஓகே, ஸோ இப்போ இந்த டிராஃபிக்லேருந்து எப்படியாவது வெளியே போகணும். எல்லாம் ஃபன் பண்ணிகிட்டு இருக்காங்க. மணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 12:47 ஆகிடுச்சுங்க. கரெக்டாக இப்போ தான் தலைவரை இறக்கி விட்ருக்கேன். அவ்வளோதான். இப்போ நம்ம யூட்டர்னை போட்டு சார் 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 சார்னு இப்போ நம்ம கிளம்ப வேண்டியதான். வாங்க ஜிஃபாம் போகலாம். ஏன்னா இப்போ வீட்டுக்கு போகணும்.
ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. And this is our new room.
எவ்வளோ பெரிய கபோர்டு பார்த்தீங்களா? ஸோ எஸ், எல்லா ஜாமானும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பக்காவாக இங்கே செட் பண்ணி வச்சுருக்கேன். அண்டு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம டீட்டெயில்டாக இந்த வீடியோவோட ரூம் டூர், சாரி இந்த ரூமோட டூரை வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணலாம். And how is possible, this is not possible அப்படின்னு எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஜூமர் மாதிரி, அதுதான் லைட்டே நம்ம ரூமுக்கு மெயின் லைட்டே. ஸோ வேறு எதுவும் இங்கே சுவிட்செல்லாம் இல்லை, ஒரே ஒரு ப்ளக் இங்கே இருக்குது நமக்கு இங்கே சுவிட்ச் போட்டுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. அதுவும் கொஞ்சம் மக்கர் பண்ணுறது, நாளைக்கு நம்ம சுவிட்ச் வாங்கிட்டு வந்தோம்னா மாற்றிக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சிக்கலாம். Because now time is 2க்கு மேலே ஆகுது. ஸோ அடுத்த வீடியோவில் மறுபடியும் வந்து மீட் பண்ணலாம். ஒரு வழியாக நியூ ரூமுக்கு செட்டில் ஆயாச்சு ஜி ஃபேம். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம் மறுபடியும். ஸ்டேட் வெயிட் பண்ணுங்கள். இனிமேல் கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக கொடுக்க போகிறோம்.